Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். ஜனநாயகன் அப்படின்ற படம் ஹெச் வினோத்தோடைய இயக்கத்துல. இந்த படத்துடைய ஷூட்டிங்லாம் ரொம்ப வேகமா தான் போய்கிட்டு இருக்கு. இப்ப கொடைக்கானல் ஸ்கெடியூல் போட்டிருக்காங்க. ஆனா நினைச்சதை விட இந்த படம் கொஞ்சம் தள்ளி போறதுக்கான சான்சஸ் வந்து அப்படின்னு கேட்டா அதற்கு காரணம் இந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ் தான். அதாவது ஷூட்டிங்கா டிலே ஆயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொடர்ச்சியா மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால படத்துடைய ஷூட்டிங்கை பண்ண முடியல அப்படின்னு சொல்லி முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இப்போ படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு போகும்போது ஒரு சின்ன விபத்து ஏற்பட்டிருக்கு ஜனநாயகன் திரைப்படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல. என்னன்னா விஜய், ஸ்ருதிஹாசன் ரெண்டு பேருமே ரொம்ப தீவிரமா பிளாஷ்பேக் சீன்ஸ் அங்க எடுத்துட்டு இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதுக்காக ரொம்ப வேகமா இந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு கொடைக்கானல்ல ஷூட்டிங்கை முடிச்சுட்டு தளபதி விஜய் அவர்கள் நாளைக்கு சென்னை திரும்புற மாதிரி இருந்துச்சு. ஆனா படத்துடைய ஷூட்டிங் எடுத்துட்டே இருக்கும்போது ஒரு பெரிய லைட் மேனுடைய தலையில மோதி விபத்தாயிருக்கு. அதனால லைட் மேனை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த பரபரப்புனால இந்த ஜனநாயகன் திரைப்படத்துடைய ஷூட்டிங் கொஞ்ச நேரம் அப்படியே நிறுத்தியிருந்தாங்க. ஆனா முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் வேக வேகமா இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிருக்காங்களாம். அண்ட் அதுக்கேற்ற மாதிரியே இந்த படமும் ரொம்ப சூப்பரா வரப்போகுது. என்ன பிரச்சனைகள் நிறைய வருது அப்படின்ற மாதிரியும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா ஜனநாயகன் படத்துடைய ஷூட்டிங் சைலண்டா நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி எதுவுமே வரலையே அப்படின்னு கேட்டா இப்பதான் ஒவ்வொரு பிரச்சனையா கிளம்புதுப்பா அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள் புதுசு புதுசா முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா சீக்கிரமாவே இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணும் அப்படின்ற குறிக்கோளோட தான் டீம் இருக்காங்க. பாண்டியராஜோடைய இயக்கத்துல விஜய் சேதுபதி, நித்யா மேனனுடைய நடிப்புல உருவாகிட்டு இருக்கிற ஒரு திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கு தலைவன் தலைவி அப்படின்னு பேர் வச்சு இந்த படம் எதை பத்தி அப்படின்றது ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையை பத்தின ஒரு திரைப்படம் தான் இந்த தலைவன் தலைவி அப்படின்ற திரைப்படம். சம மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு திரைப்படமா இந்த படம் உருவாகியிருக்கு அப்படின்றது படத்துடைய டைட்டிலேயே தெரியுது அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷ் நாராயணன் இந்த திரைப்படத்துக்கு இசை அமைச்சிருக்கிறதுனால படத்துடைய டப்பிங் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னதுனால இந்த படத்துடைய டப்பிங்ல இருந்து சின்ன சின்ன வீடியோஸ் அண்ட் சந்தோஷ் நாராயணோட இசைன்னு சொன்னதுக்கு அப்புறமா பாண்டியராஜோட இயக்கத்துல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இந்த படம் எந்த லெவல்ல போய் ஆடியன்ஸை ரீச் ஆகும் அப்படின்றத ஓரளவுக்கு நம்மளால இப்பவே கணிக்க முடியுது. ஏன்னா இந்த மாதிரியான கதைக்களத்துல விஜய் சேதுபதி நடிச்சே ரொம்ப நாள் ஆயிருச்சு. அதனாலயோ என்னமோ தெரியல இந்த படத்து மேல ரசிகர்களுக்கு ஒரு பெரிய கிரேஸ் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ சீக்கிரமாவே இந்த திரைப்படம் நம்மளை பார்க்கறதுக்கு ஓடி வரப்போகுது. பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், வாழைன்னு வரிசையா மாரி செல்வராஜ் ஹிட் படங்களை மட்டுமே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில இப்போ துருவ் விக்ரம வச்சு பைசன் அப்படின்ற திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் போயிட்டு இருக்கும் போதே நிறைய அப்டேட் நமக்கு வந்துட்டு இருந்துச்சு. இதுக்காக துருவ் விக்ரம் நிறைய மெனக்கெட்டிருக்காரு அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. கபடி வீரரா இதுல துருவ் விக்ரம் நடிக்கிறாரு. அண்ட் இதுல பசுபதி மாதிரியான எக்கச்சக்கமான நடிகர்களும் சேர்ந்து நடிக்கிறாங்க. இந்த படத்துடைய ரிலீஸ் டேட் தீபாவளிக்கு ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம்ப்பா அப்படின்ற மாதிரி சொன்னது இல்லாம இதுல துருவ் விக்ரமுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் அதே மாதிரி இந்த படத்துடைய கதைக்களம் எல்லாமே நிறைய ரிலேட் பண்ணிக்கிற மாதிரியே இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அக்டோபர் 17ஆம் தேதி இந்த பைசன் திரைப்படம் திரைக்கு வருது. தருண்மூர்த்தியுடைய இயக்கத்துல மோகன்லால் சோபனாவுடைய நடிப்புல தொடரும் அப்படின்ற திரைப்படம் ரிலீஸ் ஆயிடுச்சு ரீசெண்டா. இது கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் அப்படின்ற மாதிரி இந்த திரைப்படத்தை பத்தி பேசாத ஆட்களே இல்லை. கிரைம் த்ரில்லர் திரைப்படமா இந்த படம் உருவாகி இருக்கிறதுனால இந்த படத்துடைய ரசிகர்கள் பட்டாளம் ஏறிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க.
இப்பவும் படத்துல ஹவுஸ்ஃபுல் தான்ப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் நிறைய தேட்டர்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம தமிழ் ரசிகர்களுமே இந்த திரைப்படத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்கறதுனால ஏன் தமிழ்லையும் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் இப்போ அதுக்கான பிளானும் பண்ணி தமிழ்ல இந்த திரைப்படம் டப் ஆகி ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. மே 9ஆம் தேதி இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணிருக்காங்க. அதனால இந்த படத்துடைய ரிலீஸ்க்காக தமிழ் மோகன்லால் ரசிகர்கள் எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்தடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.